இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா, எந்த காரணத்தை கொண்டும் இந்த இடத்துல கவர், அதாவது அவுட்டர் கவர், இந்த கியர் பாக்ஸோடைய அவுட்டர் கவர், இந்த கவர் வருது பார்த்தீங்களா, இதனோட அவுட்டர் கவர். இங்கே அந்த கன் மெட்டல் புஷ்ஷு, அதுக்கப்புறம் இந்த அலுமினியத்திலே இதே மாதிரி பண்ணுறேன்னு பண்ணுறதுலாம் தப்பான விஷயம். காரணம் என்னென்னா, இந்த உள்ளே வர்ற இந்த ஹோலுக்கும் இந்த ஹோலுக்கும் லைட் வேணுமா தெரியுதா? இந்த இந்த கையில் தெரியல. இந்த ஹோலுக்கும் இதெல்லாம் இந்த லே ஷாஃப்ட் உட்காரும், இதெல்லாம் இந்த இந்த கிக் ஷாஃப்ட் இது வந்து இதில் ஆங்கர் ஆகும். இதுக்கும் கரெக்டாக ஜீரோ கிளியரன்ஸ் வரணும். ஏதாவது லாக் ஆகுறது. நீங்கள் மிஷினிங் பண்ணும்போது இதுக்காகவோ அல்லது இங்கே ஏற்கனவே தேஞ்சு போன தேஞ்சு போயிருக்கிற இந்த ஐடிக்காக தான் மேட்ச் பண்ணுவீங்க. அப்படி பண்ணவே கூடாது. இதுக்கு ரெஃபரன்ஸே ஃபேக்ட்ரியிலே இதுதான் ரெஃபரன்ஸு. தெரியுதுங்களா? இந்த இந்த ஒரு ரிங்கு தெரியுதா? அதே மாதிரி இது இதுக்காக மேண்டல் பண்ணி வேணால் பண்ணலாம். அப்பவும் இங்கிருந்து இதுக்கு இந்த புஷ்ஷுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் அவுட்டு. ஸ்கொயர் அவுட்டுங்கிறது என்னென்னா,